தமிழக வெற்றிக் கழகத்துடன் மோத தயங்குகிறதா திமுக? தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பற்றி யாரும் விமர்சிக்க வேண்டாம், திமுகவின் திடீர் தடை. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை thalapathivijay ஆரம்பித்ததிலிருந்தே திராவிட கட்சிகள் விஜயை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தன. இந்நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திமுக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. அதில் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவினை பிறப்பித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் குறித்து பொது இடங்களிலோ சமூக ஊடகங்களிலோ விமர்சனம் செய்யக்கூடாது. எந்த ஒரு விமர்சனத்தையும் நேரடியாக வைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கட்சி தலைமைக்கு தெரிவித்தால் போதும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக கருத்துக்களுக்கு உடனுக்குடன் பதிலளிக்க வேண்டாம். சமூக வலைதளங்களில் இதை குறித்த கருத்துக்கள் வந்தால் புறக்கணித்துவிட்டு கட்சி பணியாற்றுங்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தை விமர்சித்தால் அது நமக்கு எதிராகவே திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இதுபோன்ற ஒரு உத்தரவை தற்போது முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவானது மாவட்ட செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.